சுந்தரி சிறையில் ஐயப்பனுக்கு தண்டனை கிடைக்கக்கூடாது, அவர் செய்யாத தவறுக்கு வந்து தண்டனை அனுபவிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஐயப்பன் வந்து பொற்கொடியோட மகளை வந்து கடத்தி மட்டும்தான் வச்சுருப்பாங்க. அவளை கொலை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் எதுவுமே இருக்காது. அவ கூட இருக்கிற பொண்ணை வந்து ராஜப்பா தான் கொலை பண்ணியிருப்பான். இது தெரியாமல் கேஸ்லாம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஐயப்பன் தான் கொலை பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு சாட்சிகளை வந்து பொற்கொடி ரெடி பண்ணியிருக்காங்க. ஐயா ஐயப்பன் கொலை பண்ண முடிச்சுன்னா நாங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு பெண்களும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி நம்ம ஐயப்பனை வந்து நம்ம சுந்தரி காப்பாற்ற போறாங்க அப்படின்னு தெரியல. இன்னொரு பக்கம்னா பொற்கொடி பக்கம் வந்து நம்ம கார்த்திக் வந்து சாஞ்சிட்டா நம்ம சுந்தரியையும் சுந்தரி குடும்பத்தையும் பழி வாங்கணும் அந்த நோக்கத்துல வந்து பொற்கொடி பக்கம் சாஞ்சிட்டாப்ல. இன்னொரு பக்கம்னா நம்ம தமிழ் பாப்பா ரொம்பவே கார்த்திக் மேல பாசமா இருக்கிறாங்க. மாஸ்டர் மாஸ்டர் உருகுறாங்க. யாரும் இல்லாத நேரத்துல அப்பா அப்பா நம்ம பாப்பா வந்து உருகிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்தெல்லாம் வச்சு நம்ம கார்த்திக் வந்து நம்ம சுந்தரியை பழி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல மட்டும்தான் இருக்காரு தவிர்த்து தான் பிள்ளை கூட நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் கிடையவே கிடையாது. அது மட்டும் இல்லாம நம்ம கார்த்திக்கோட அம்மா நம்ம தா பாப்பாட்ட என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ் பாப்பாட்ட கூடிய சீக்கிரத்துல உன்னோட மாஸ்டர் இந்த வீட்டை விட்டு போயிருவாங்க தானம்மா, கை சரியாகணும்னு பேரணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்க அம்மா சொல்லியிருக்காங்களே, அப்ப மாஸ்டர் பேருவாங்களா, நீ என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் நம்ம தமிழ் பாப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, கை சரியான அப்புறமும் நான் எங்க அப் எங்க அம்மாட்ட கேட்பேன், மாஸ்டர் இங்கேயே இருக்கட்டும்னு நான் கேட்பேன், இல்லைன்னா நான் அழுது அடம் பிடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கண்டிப்பா மாஸ்டர் இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போகவே விட மாட்டேன் அப்படி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட கார்த்திக்கு ரொம்பவே சந்தோஷம். நம்ம தமிழை வச்சு சுந்தரியை பழி வாங்குறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் பிள்ளை மேல பாசமா இந்த வீட்டுல இருக்கணும் அப்படின்னு நினைச்சு இந்த வீட்டுல இருந்தா பரவாயில்ல, சுந்தரி வீட்டுல சுந்தரியும் சுந்தரி குடும்பத்தையும் பழி வாங்கணும், நம்ம தமிழ் பாப்பா வச்சே பழி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துலதான் நம்ம சுந்தரி வீட்லயே இருக்கான். கூடிய சீக்கிரம் நம்ம சுந்தரிக்கு எல்லா விஷயமும் தெரியணும். என்ன விஷயம்னு கேக்குறீங்களா? நம்ம சுந்தரி ரூம்ல ஒரு கேமராவும் மைக்கெல்லாம் வச்சு நம்ம சுந்தரி என்னென்ன பேசுறா, என்னென்ன திட்டங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிற விஷயத்த எல்லாத்தையுமே நோட் பண்ணிட்டு தான் இருக்காரு நம்ம கார்த்திக். இந்த பிரச்சனையில இருந்து எப்படி நம்ம ஐயப்பனை நம்ம சுந்தரி காப்பாத்த போறாங்கன்னு தெரியல. ஏன்னா காப்பாத்துறதுக்கு ஒவ்வொரு திட்டங்களையும் நம்ம சுந்தரி போட்டாலும் நம்ம கார்த்திகை வந்து எல்லா விஷயத்தையும் கேட்டுட்டு அவர் வந்து இப்படி பண்ண போறியா, நான் அப்படி பண்றேன், நீ என்னதான் பண்ற பாரு, எப்படி நான் நீ வந்து ஐயப்பனை வெளியே எடுக்கிற அப்படிங்கறது நானும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயங்களும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு. முதல்ல வந்து நம்ம சுந்தரிக்கு கேமரா இருக்கிறதும் மைக் இருக்கிறதும் தெரிஞ்சால் மட்டுமே நல்லா இருக்கும். பாப்போம் என்னதான் நடக்கு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். சுந்தரி சீரியல் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.